அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசி நேர்களே, அன்பு உள்ளம் கொண்ட சிம்ம லக்ன நேர்களே, ரொம்ப ரொம்ப இந்த முக்கியமான வீடியோன்னு ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கு மிகுந்த ஆதரவு கொடுத்தீங்க. மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி நேர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். முக்கியமாக சிம்ம ராசியுடைய வாழ்க்கையில் நல்ல டெவலப்மெண்ட், நல்ல ஒரு மாற்றம் ஏற்படணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ முடிவில் உங்களுக்கு எவ்வளோ பாசிட்டிவான சில விஷயங்கள் இருக்குது. இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போனால் இவ்வளோ பெரிய சேஞ்ச் சிம்மராசிக்காரங்களுக்கு கொடுத்துருக்கா அப்படின்னு ஒரு ஆச்சரியம், அதிசயம் உங்களுக்கே ஏற்படும். நான் ஒரு நபர்கிட்ட ஜாதகம் பார்த்து இந்த கோவில் போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். இந்த ஒரு கோவில் போயிட்டு வந்ததில் அவருடைய 5 விதமான பிரச்சனைகள். முதல் பிரச்சனை குடும்ப பிரச்சனை, ரெண்டாவது பிரச்சனை பண பிரச்சனை, மூன்றாவது பிரச்சனை குழந்தை பிரச்சனை, நான்காவது பிரச்சனை ஜாப் பிரச்சனை, ஐந்தாவது பிரச்சனை தனி மனித பிரச்சனை. இதுக்கு நிம்மதி கிடைச்சதுன்னு என்கிட்ட சொன்னார். உடனே இந்த பதிவை சிம்மராசிக்காரங்களுக்காக நான் போடணும் அப்படின்னு சொல்லி போடுறேங்க. இந்த வீடியோவை வெளி மாநிலத்திலிருந்து, வெளி இந்தியாவில் இல்லாமல் பிற பகுதியிலேருந்து பார்க்குறீங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் போக முடியாதவங்க உங்களுடைய பெயர் நட்சத்திரம், உங்களுடைய பெயர் நட்சத்திரம், வேறு எந்த டீட்டெயிலும் வேணாங்க, இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். உங்களுக்காக நானே இந்த கோவிலுக்கு போய் ஒவ்வொரு சிம்மராசிக்காரங்களும் நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கையில் இந்த 5 விதமான பிரச்சனைகள். முதல் பிரச்சனை பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரெண்டாவது பிரச்சனை குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூன்றாவது பிரச்சனை திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நான்காம் சம்பந்த பிரச்சனை என்னென்னா வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அஞ்சாவது பிரச்சனை என்னன்னா தனி மனித மரியாதை. இது 5 கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ண போகிறேன். முடிஞ்ச சிம்மராசினியர்கள் இந்த ஸ்தலத்திற்கு வந்து உங்களுடைய பரிகாரத்தையோ இல்லை உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனையோ பண்ணிட்டு போகிறது ரொம்ப நல்லதுங்க. முடியாதவர்களுக்காக கண்டிப்பாக நான் செய்வேங்க. சிம்மராசி நேர்களே, அதாவது மகம், பூரம், உத்திரம் முதல் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி சூரியன். சூரியனை அதிபதியாக கொண்டவர்களாக இருந்தாலும் தனக்கு மேலே ஒர்க் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரனாக இருப்பாங்க. ரொம்ப உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். மனதளவில் பல விஷயங்களை போராடி போராடி தோர்த்து கொண்டே இருப்பாங்க. ஒரு ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று இருக்கலாம், நடந்த ஒரு விஷயம் இருக்கலாம். பிடிக்காத வாழ்க்கையை திருமணம் செய்து கொண்டு ஏமாற்றத்திலும் வாழ்க்கையின் சந்தோஷத்தை பிறருக்கு நம்ம கொடுக்கணும்னு நினச்சிட்டு வாழ்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான்.
சிம்ம ராசிக்காரர்கள் தனக்கு ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னாலும் பரவாயில்ல, தன்னை நம்பி வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். எனக்கு துரோகமே பண்ணவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க ஒரு பிரச்சனைங்கிற சுச்சுவேஷன் என்னை கூப்பிட்டு பேசுகிறாங்க, அவங்களுக்கு நான் உண்மையாக இருக்கணும். இப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை ரொம்ப நேர்மையாக கையாளக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள். கண்டக சனி நடந்துட்டு இருக்கு. 2024 கண்டக சனி, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். குரு பகவான் 9ல இருக்கார், சாதகமா இருக்கார். ஒரு சில பேர் வேலைக்கு போகாம இருக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் வேலைக்கு போயிருக்க மாட்டாங்க. ஆனாலும் பிடிச்ச வேலை இருக்காது, படிச்ச படிப்புக்கு வேலை இருக்காது. ஏன்? அந்த வேலை செய்யற இடத்த நமக்கு மேலே உள்ளவங்க நம்மளோட கம்மியான சம்பளம் அப்படிங்கிறத தாண்டி கம்மியான படிப்பு படிச்சிருப்பாங்க, சின்ன வயசாக கூட இருக்கும், மரியாதை இல்லாமல் நம்மகிட்ட ட்ரீட் பண்ணுவாங்க. ஒன்றுமே தெரியலனாலும் நம்மளுக்கு ஆர்டர் போடுவாங்க. எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோ வருத்தங்களெல்லாம் தாண்டி தாங்க நம்ம வேலைக்கு போகிறோம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து வாழ்கிறோம். ஓப்பனாக சொல்கிறேன், சிம்மராசிக்காரங்க விட்டு கொடுத்து வாழ்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நாளைக்கு சந்தோஷமாக இருக்க பிடிக்கலன்னு சொன்னாலும் வற்புறுத்தி கூட இருக்கிற பார்ட்னர் சந்தோஷமாக தான் இருந்தாகணும்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க. சுற்றி உள்ளவங்க சிம்மராசியை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. இந்த நகத்தில் ஒரு நகம் உடஞ்சிருச்சுன்னா எவ்வளோ வலிக்கும், அந்த தொடும்போலாம் வலிக்கும்ல, அதே மாதிரி தான் இவங்க சுற்றி உள்ளவங்களெல்லாம் பற்றி பேசும்போது அப்படி வலிக்கும். ஏன்னா நம்பிக்கை துரோகம். பணத்தை தாராளமாக வெத்து பேப்பரில் சைன் பண்ணக்கூடிய நம்பிக்கை சிம்மராசிக்கு உண்டு. ஒருத்தங்க மேலே அவங்க வந்து ஒரு ஆசை பாசம் வச்சுட்டாங்கன்னா ஏமாந்து போயிடுவாங்க. வெளியில் பார்ப்பதற்கு பலாப்பழம் போல் உள்ளவர்கள் சிம்மராசினியர்கள். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. நம்ம போனால் கூட அப்படி நவுந்து உட்காருவாங்க, அப்படி மூஞ்சி திருப்பிப்பாங்க, பேச மாட்டாங்க, பிடி கொடுக்க மாட்டாங்க. பழகி பாருங்க, அப்படியே கரைஞ்சிருவாங்க நம்மள்கிட்ட. இந்த மாதிரி ஒரு சொந்தம், இந்த மாதிரி ஒரு நட்பு கிடைக்கவே கிடைக்காதுங்க. சிம்மத்திற்கும் மிதுனத்திற்கும் அப்படி ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். சிம்மத்திற்கும் மகரத்திற்கும் சுத்தமாக ஒத்து போகாது. சிம்மத்திற்கும் மீனத்திற்கும் ஒத்தே போகாது. சிம்மமும் மீனமும் கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா பேருக்கு வாழ்றாங்கன்னு அர்த்தம், இல்லை யாரான்னு ஒருத்தங்க விட்டு கொடுத்து வாழ்றாங்கன்னு அர்த்தம். மெயினாக சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் சொல்கிறேனே, தாய் மீது பற்று அதிகமாக உடையவர்கள். அந்த அம்மாவுக்காக ஏதாவது ஒன்று செய்யணும், நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்களுக்காக ஏதாவது செய்யணும். ஒருத்தங்க வந்து கேட்குறாங்க, யாசாங்க கேட்குறாங்க, ஏதாவது உதவி கேட்குறாங்கன்னா அவன் எதிரியாகவே இருப்பான், உதவி செய்வாங்க. அவங்க நம்பிக்கை துரோகமே பண்ணாலும் சரி உதவி பண்ணுவாங்க. ஆனால் திருமணம் அப்படிங்கிறத தாண்டி குழந்தை அப்படிங்கிறதே ஒரு போராட்டமாக இருந்திருக்கும். வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கை நிறைய சம்பளம் இல்லைனாலும் ஒரு ஆசைப்பட்ட வேலையாக இருக்காதுங்க.
அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில் வேறு ஒரு நபர், யாரோ ஒரு நபரை நம்ம நம்புறோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் நம்ம வாழ்க்கையை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு போயிருப்பாங்க தெரியுமா? இந்த நம்பிக்கை துரோகங்கிறது என்ன தெரியுமா? நம்மளை நல்லா பழகி பேசி நம்மளை ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் நம்மளை ஃபீல் பண்ண வைப்பாங்க, ஏங்க வைப்பாங்க, நம்மளை கெஞ்ச வைப்பாங்க, நம்மளை வந்து போராட வைப்பாங்க. நம்ம எந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்து எந்த அளவுக்கு இறங்கி வந்தாலும் நம்மளை பூவை பறிக்கிற காம்பு மாதிரி விட்டெறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம 50 வாட்டி கால் பண்ணாலும் சரி நம்மளை மதிக்க மாட்டாங்க. நம்மளுடைய அருமையை கேவலமாக படுத்துபவர்கள் இவர்கள் தான். ஒரு இடத்துல தவறான சில ரிலேஷன்ஷிப் கூட ஏற்படலாம். தவறான நபர்களால் நம் மனது காயப்படுத்திருக்கலாம். எதெல்லாம் நன்மைக்கு நினைச்சிட்டு போகணும். படிப்பில் முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் படித்த சில விஷயங்கள் உண்மையாக படித்தாலும் மறந்து போயிருக்கும். வேலையில் பக்கத்தில் இருக்கிறவங்க மறைமுக எதிரியாக இருப்பாங்க. நம்மள்கிட்ட நல்லா பேசுவாங்க, கூட சாப்பிடுவாங்க, ஆனால் நம்மள்கிட்ட எதிரியாக இருப்பாங்க. ஏன்னே புரிஞ்சிக்க முடியாது. நம்மளை சுற்றி ஒரு பொறாமை குணம் வட்டம் அதிகமாக இருக்கும். நம்ம என்ன ஒரே ஒரு புது ட்ரெஸ் என்னைக்காவது ஒரு நாள் போட்டிருப்போம், அது கூட வருத்தப்படுத்துவாங்க. உடல் சார்ந்த பிரச்சனைகள், இதுதான் எனக்கு பிரச்சனை, இந்த மாதிரி விஷயம் நம்ம வெளில கூட ஷேர் பண்ண முடியாது. இது பெண்களுக்கு ரொம்ப அதிகம். இருந்தாலும் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். குழந்தை பாக்கியம் ரொம்ப பெரிய சவாலாக இருக்கும். வெளிநாடு போக முடியாதா, இல்லை நம்மளுக்கு இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையா, இதுக்கு மேலே நம்மளால் வாழ முடியாதான்னு நம்மளையே நம்ம கொஸ்டின் கேட்குற அளவுக்கு இருக்கும். இது அனைத்தும் இந்த ஒரு கோவிலுக்கு போனால் நிறைவேறுமா? இந்த அனைத்தும் இந்த ஒரே ஒரு கோவில் போனால் நிறைவேறுமான்னு நிறையா பேர் கேட்குறாங்க. நிறையா சிம்மராசிக்காரங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாசி மாதம் நல்லாயிருக்கும், தை மாதம் நல்லாயிருக்கும், பங்குனி மாதம் நல்லாயிருக்கும்னு மனசில் பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் எந்த மாதத்தில் சென்றால் நமக்கு நன்மை கிடைக்குங்கிற ஒரு விஷயம் என்னைக்கான்னு கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருக்காங்க. இவங்க போகாத கோவில் குளம் இல்லை, மன அழுத்தம் அவ்வளோ அதிகம், கடவுள் நம்பிக்கையே சில இடங்களில் குறைந்து போய்விட வேண்டும் அப்படிங்கிற பயமே வந்திருக்கும். என்ன கடவுள் நம்பிக்கை பெருசுனா என்ன பண்ணுறது, நம்ம அளவுக்கு வேற யாரும் உண்மையா இல்லையே, நம்ம அளவுக்கு வேற யாரும் ட்ரஸ்டா இல்லையே, ஏன் நம்மளை மட்டும் கடவுள் இவ்வளோ சோதிக்கிறான் அப்படின்னு கொஸ்டின் இருக்கும். ஆனால் அவங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன், இந்த வீடியோவில் இந்த கோவில் நீங்கள் யூஸ் போய் பாருங்கள், அவ்வளோ பெரிய மாற்றம், அவ்வளோ பெரிய சேஞ்ச் கொடுக்கும். உங்கள் லைஃப்பில் உங்கள் என்டையர் கேரியரே அவ்வளோ தூரம் மாற்றும். அவ்வளோ பெஸ்ட்டான ஒரு கோவில், அவ்வளோ ஒரு பாசிட்டிவான கோவில். இந்த கோவிலுக்கு போன சிம்மராசினியர்கள் ஒவ்வொருவருமே சூப்பராக இருக்குது, இந்த கோவில்னால நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்கோம், எங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த ஒரு கோவில் போய் தீர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்திலிருந்து நன்னீலம் போகும் வழியில் ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. இந்த ஸ்ரீவாஞ்சியத்தில் உள்ள வாஞ்சிநாத சுவாமி அப்படிங்கிற சிவன் கோவிலுக்கு போய் வணங்கி பாருங்க. யமனும் சித்திரகுப்தனும் தெற்கே அமைந்த கோவில்.
இந்த கோவில் வழிபாட்டு முறைகள்ங்கிறது பெருசு, இந்த வீடியோ பெருசாகிடும். மகிஷாசுர மர்தினி இந்த கோவிலே இருக்காங்க. இந்த கோவிலே ராகு கேது மற்ற கிரகங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் இந்த கோவிலே இருக்குது. இந்த கோவில் போயிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ பவர் சிம்மராசிக்காரங்க. இந்த கோவிலில் போய் நீங்கள் பரிகாரம் பண்ண வேணாங்க. இந்த கோவிலுக்குள்ளே நீங்கள் காலடி எடுத்து வச்சாலே போதும், உங்களுக்கு என்ன தசா புத்தி இருந்தாலும் நல்லது நடக்கும். இந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்து பாருங்களேன், உங்களுக்கு நீண்ட நாட்களாக தூக்கத்தில் இருந்த பிரச்சனைகள், மன அழுத்தங்கள், நம்பி ஏமாந்தவர்கள் எந்த மாதிரி பிரச்சனையும் விலகும். ஒரே ஒரு கோவில், இந்த கோவில் தாங்க. கும்பகோணத்திலிருந்து நன்னிலம் செல்லும் வழியில், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து நன்னிலம் செல்லும் வழியில் உள்ள ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற கோவிலுங்க. போயிட்டு வந்து பாருங்கள், நல்ல சேஞ்ச் கிடைக்கும். ஃபீட்பேக் சொல்லுங்கள். போக முடியாதவர்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பெயர் நட்சத்திரத்தை உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைச்சா அது எனக்கு தாங்க சந்தோஷம். நானும் உங்களுக்காக சென்று பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.